வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம மேஜிக் album psd file பற்றி பார்க்க போகிறோம். 18க்கு 24 பேபி ஷவர் ஆல்பம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன மேஜிக் psd அப்படின்னு கேட்டிங்களா? மேஜிக் psd அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பிக்சரை ட்ராக் பண்ணி விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பாக்ஸில் போய் ஃபிட் ஆகி அந்த பிக்சர் வந்து உட்காந்துக்கும். ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்கை பின் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷிப் ஃபைலில் இருக்கும். சிப் ஃபைலை ரைட் கிளிக் பண்ணி எக்ஸட் ஹேர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபோல்டராக உங்களுக்கு மாறிடும். இதில் பார்த்தீங்கன்னா 20 ஷீட் கொடுத்துருக்கேன். இது வந்து அவுட்டோர் பிக்சர் வைக்கிறது மாதிரி தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன், சரிங்களா? இந்த ஆல்பம் அவுட்டோர் பிக்சர் வந்து நிறையா வைக்கிற மாதிரி வச்சு ஒர்க் பண்ணியிருந்தேன். அதனால தான் உங்களுக்கு ஆஃப் ஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் அவுட்டோர் ஃபோட்டோ வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஷீட் எடுத்து ஒர்க் பண்ணலாமா? உதாரணத்துக்கு இந்த ஷீட்டை நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதை நான் என்ன பண்ணுறேன், ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு சில பிக்சர் சாம்பிள் வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு ஃபுல் பிக்சர் வந்து நம்ம வைக்கணும். அதே போல் இந்த பிக்சர் வைக்கிறதுக்கு பாக்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. இந்த டெக்ஸ்ட்டு கிளிக்கில் இருந்தால் கூட அழகாக நமக்கு இங்கே பிக்சர் வந்து உட்காந்துக்கும். இதுக்கு வந்து ஒரு ஃபுல் சைஸ் இமேஜ் நம்ம வைக்கலாமா? இதில் எந்த இமேஜ் வைக்கலாம்? இந்த இமேஜை நம்ம எடுத்து விட்டுடலாம். அதாவது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து விட்டாலே போதும், உங்களுக்கு உட்காந்துக்கும். அதே சமயம் இதை நீங்கள் வந்து ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாறும். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை கண்ட்ரோல் டி போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபார்ம் அதாவது அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேல் ஆகும். இதுக்கப்புறம் இதில் ஒரு 4 ஃபைல் தேவைப்படுது. இங்கே ஒரு 4 ஃபைல் இருக்கா? ட்ராக் அண்ட் ட்ராப் மட்டும் பண்ணி விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உட்காந்துக்கும். அதனால தான் இதை மேஜிக் psd album அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். இந்த 20 ஷீட்டும் இதே போல் தான் நீங்கள் வந்து அப்படியே குயிக்காக உங்களுடைய ஒர்க்கை முடிக்கிறதுக்கு இந்த psd file ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய பிக்சர்ஸ் எல்லாம் லைட் ரூமில் வச்சு கலர் கரெக்ஷன் பண்ணி அவுட்புட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த ஒர்க் பண்ணுறது ரொம்ப சுலபம். ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை வந்து ஈஸியாக முடிச்சுக்கலாம். எப்போதுமே ஃபங்க்ஷன் ஷூட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அவுட்டோர் வச்சு படம் எடுக்க முடிஞ்சிதுன்னா கப்பில் நீங்கள் வந்து அவுட்டோரில் வச்சு எடுத்துருங்க. இன்டோர் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கட் பண்ணி பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப வேலை அதிகம். இதே அவுட்டோரில் வச்சு ஒரு 4-5 டேக் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தூக்கி இந்த மாதிரி வச்சுட்டு சின்ன கலர் கரெக்ஷன் பண்ணி ஒரு லைட் எஃபெக்ட் ஏதாவது ஒன்று உள்ள வச்சு விட்டிங்கன்னா போதும், படம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் என்னோடய ஒர்க்கில் என்ன பண்ணுவேன்னா ஃபோட்டோ ஷூட்டில் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போது ஒரு நைட் டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குன்னு வச்சுக்கோங்க, ஈவினிங்கில் ரிசப்ஷன், ஸோ அப்படி இல்லைன்னா என்கேஜ்மெண்ட், ஒரு சடங்கு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நடக்குன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக வெளியில் வச்சு படங்கள் எடுக்க முடியாது. ஃபங்க்ஷன் வீட்டில் சீரியல் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அங்கே வச்சு ஒரு சில டேக் நம்ம எடுக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா அதை நம்ம ஃபுல் சைஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
பகல் டைமிங்கில் நீங்கள் ஃபங்க்ஷன் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவுட்டோரில் வச்சு எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 டேக் எடுத்துருங்க. சரிங்களா? எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஒர்க்குக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பெரும்பாலும் என்னோடய ஒர்க்கில் எல்லாமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ அப்படி டைம் கிடைக்கல, அவங்கள வந்து படம் எடுக்க முடியலை அப்படின்னா ஒரு 1 வீக் 2 வீக் அப்புறமா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு 1 hour time கேட்டிங்கன்னா போதும். அந்த 1 ஹவரில் அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 டேக் படம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு சின்ன டிப்ஸு, சின்ன ஐடியா தான். இப்போ 20 டேக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஃபோட்டோ ஃபங்க்ஷன் ஷூட் பண்ணியிருக்கிறது ஒரு 200 ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கீங்க. அந்த 200 ஃபோட்டோவுக்கு ஒரு 20 டேக் பிக்சர் இருந்தாலே போதும். நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா அந்த ஆல்பத்தை ஃபினிஷிங் பண்ணி அவங்க கையில் தந்துட முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பிஎஸ்டி எடுக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்டி ஃபைல் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதே போல் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் இங்கே விடுறதுக்கு வந்தேன், ஆனால் இங்கே போய் உட்காந்துருச்சு. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக்கு, இந்த ஃபைல் வந்து நார்மல் ஃபைலாக தான் இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு ஃப்ரேம் டு லேயர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க, இது மாறிடும். திரும்ப நீங்கள் ட்ராக் பண்ணி போட்டிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு உள்ளே ஃபிட் ஆகி உட்காந்துக்கும். ஸோ இப்போ அதே போல் பிஎஸ்டி ஃபைல் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி நம்ம விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சா? இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எதுவுமே கிடையாது, பாஸ்வேர்டு கொடுக்கல. நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends,